அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா சொல்லக்கூடிய சிறப்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வைத்தான் முஸ்னத் அஹமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 14249வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் 3 நாட்களாக எந்த உணவையும் ருசிக்காமல் அவர்கள் அகழ் தோண்டும் பணியிலேயே தொடர்ச்சியாக ஈடுபட்டிருந்தார்கள். அகழ்போர் நடக்கக்கூடிய நேரத்தில் அப்போது நபித்தோழர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இங்கே மலை பாறாங்கல் உள்ளது என்று கூறினார்கள். அதை உடைப்பதற்கு கடினமாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மீது தண்ணீரை தெளித்து வையுங்கள், நான் வருகிறேன் என்று சொன்னார்கள். தோழர்களும் அவ்வாறே தண்ணீரை தெளித்து வைத்தார்கள் அந்த பாறையின் மீது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சம்பட்டி அல்லது கோடாரியை எடுத்து பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்று கூறி 3 தடவை அந்த பாறாங்கல் மீது அடித்தார்கள். அது குறுமணலாக மாறியது என்று ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். நான் தற்செயலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்களுடைய வயிற்றில் ஒரு கல்லை கட்டியிருந்தார்கள் என்று ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த சூழல் பசியால் அனைவரும் நபித்தோழர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த நேரம் பசியை தாங்க மாட்டாமல் ஒரு கல்லை கட்டியிருந்தார்கள். நபி அவர்கள் உண்ண உணவில்லாமல் மிக பசியுடன் இருந்த போதிலும் கூட பிஸ்மில்லா என்று கூறி பாறையை உடைத்த போது அல்லாவின் அற்புதத்தால் அந்த பாறை குறுமணலாக மாறியது. பிஸ்மில்லாஹ் என்பதின் சிறப்பை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே நீங்கள் எதை துவங்கினாலும் பிஸ்மில்லா என்று துவங்குங்கள். அல்லாஹ் அதற்கு வெற்றியை தருவான், உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரகாசத்தை தருவான். பிஸ்மில்லாவினுடைய சிறப்பை அறிந்த நாம் இனிமேல் நாம் ஒவ்வொரு துவக்கத்திலும் ஆரம்பத்திலும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்போம்.